இன்னைக்கு காலையிலேருந்து சோஷியல் மீடியாவில் ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்காது. என்ன நியூஸ்னா, நம்ம அஜித் சாரோட சேர்ந்து டேரக்டர் பிரசாந்த் நீல் இப்போ ஒரு படம் பண்ண போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ அதுவும் ஒரு படம் கிடையாது, ரெண்டு படம் பண்ண போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு படம் ஸ்டாண்ட் லோனாகவும் இன்னொரு படம் வந்து கேஜிஎஃப் யூனிவர்ஸில் நம்ம அஜித் சார் இருக்க போகிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கேஜிஎஃப் த்ரீல அஜித் சார் ஒரு பெரிய ரோல் பண்ண போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்மள நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். மேபி அஜித் சார் ஃபேன்ஸுக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக தெரியும். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம அஜித் சாரும் பிரசாந்த் நீல் சாரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ரூமர் வந்துருந்தது. கடைசியில் அது ரூமராகவே போயிடுச்சு. ஆனால் இப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ கன்ஃபார்மே ஆயிடுச்சு. விடாமுயற்சியோட ஷூட் ஓவர். எப்படி குட் பேட் அக்லியோட ஷூட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஜித் சார் நவம்பருக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவார். மேபி டிசம்பர்லேருந்து இந்த படத்தோட ஷூட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஏன்னா பிரசாந்த் நீல் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் சலார் டூ பண்ணி ஆகணும், கேஜிஎஃப் த்ரீ பண்ணி ஆகணும். ஆனால் சலார் டூ பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ பிரசாந்த் நீல் வந்து பார்த்திங்கன்னா அஜித் சார் வச்சு இந்த படம் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா பிரபாஸ் சார் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அனிமல் டேரக்டரோட ஒரு படம் பண்ண போகிறாரு. அதனால சலார் டூ அவர் இப்போ பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடையாது. அதே மாதிரி யாஷும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டாக்ஸிக் பண்ணிட்டு இருக்காரு. Maybe Ajith sir and Prashanth Neel combo தான் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. நம்ம சூர்யா சாரோட பர்த்டே ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆன Suriya forty four glimpse video ட்விட்டரில் ரிலீஸ் ஆன டுவெண்ட்டி ஹவர்ஸில் சிக்ஸ்டி ஃபைவ் மில்லியன் இம்ப்ரெஷனை வாங்கியிருக்கிறதா இப்போ அஃபிஷியலாக அவங்களே வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இது ஒரு ரெக்கார்ட் மேக்கிங் இம்ப்ரெஷன் தான் சொல்லி ஆகணும். இது வரைக்கும் இந்தியன் சினிமாவில் ரிலீஸ் ஆன எந்த ஒரு கிளிம்ஸ் வீடியோவும் ட்விட்டரில் சிக்ஸ்டி ஃபைவ் மில்லியனுக்கு மேலே இம்ப்ரெஷன் வாங்கினதே கிடையாது, அதுவும் டுவெண்ட்டி ஹவர்ஸில். ஸோ அது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் அவங்க அந்த போஸ்டரில் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டரில் அவங்க ட்விட்டரில் சிக்ஸ்டி ஃபைவ் மில்லியன் இம்ப்ரெஷன் வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ நிறைய பேர் அதை தப்பாக நினச்சிக்கிட்டு யூடியூப்பில் தான் சிக்ஸ்டி ஃபைவ் மில்லியன் வியூஸ் போயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. யூடியூப்ல ஆனால் அந்த வீடியோ இப்போ வரைக்கும் மூணு மில்லியன் வியூ தான் போயிருக்கு. அவங்க சொல்கிறது ட்விட்டர், ஆனால் அவங்க அதை ட்விட்டர்னு சொல்லிட்டு அந்த போஸ்டரில் மென்ஷன் பண்ணலை, அது அவங்களோட தப்பு. அது மட்டும் இல்லாமல் நேற்று கங்குவா படத்துலேருந்து ஃபயர் சாங் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த ஃபயர் சாங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. ஸோ ரொம்ப வந்து எனக்கு பிடிக்கல, பட் ஆனால் வந்துட்டு கேட்க கேட்க நல்லா இருக்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு. முதல்ல கான்செப்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு ட்ரைபல் சாங். ஸோ அந்த ட்ரைபல் சாங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அவங்களால கொடுக்க முடியும். ஆனால் நிறைய பேர் அந்த சாங் வந்து சாமி பாட்டு மாதிரி இருக்குது கேட்கும்போது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அப்படிலாம் ஒன்றும் தோணலை, பட் ஆனால் வந்து எனக்கு சுமாராக தான் இருந்தது. உங்களுக்கு அந்த சாங் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம விஜய் சாரோட கோட் படம் ரிலீஸ் ஆக இன்னும் சரியாக நாற்பத்தோரு நாள் தான் இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துலேருந்து சரியாக ப்ரொமோஷன் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலை. எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக் கோட்டுடைய தேர்ட் சிங்கிள் நம்ம எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் கோட்லேருந்து ரெண்டு சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ரெண்டு சிங்கிளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் வந்து பெரிய லெவலில் ரியாக்ட் பண்ணலை. ஸோ அதே மாதிரி அந்த பர்த்டே ஷாட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலான வீடியோவெல்லாம் வந்து அவங்க கட் பண்ணி கொடுக்கல, பார்க்க வந்து ஓகேவாக தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக கோட் டீம் அந்த படத்தோட ஹைப்பை ஏற்றணும் அப்படின்னா ஒரு தரமான அப்டேட் கொடுத்தே ஆகணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் கோட் டீம் எந்த மாதிரியான அப்டேட் கொடுக்க போகிறாங்கன்னு.